காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். 2024 ஆண்டு பலன்கள் இவை பொது பலன்கள் தான். 75% பேருக்கு இது கண்டிப்பாக நன்மையோ தீமையோ செய்யும். அதற்கேற்ற பரிகாரங்களை நாம் செய்து கொண்டால் அனைத்தும் நலமாகும். இப்போ கடகராசிக்கு என்ன செய்யும் என்பதை பார்ப்போங்க. கடகராசி வந்து சர ராசி, வேகமான ராசி. சந்திரன் தான் அதிபதி. சந்திரன் அனைத்திற்கும் தாய்மை நெஞ்சம் கொண்ட சந்திரன் இதற்கு அதிபதியாக வருவார். இப்போ பலன்களை பார்க்கும் பொழுது 2024 புத்தாண்டு பலன்கள் கடகராசி. ஜென்ம அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறதுங்க, அதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ எல்லாருக்கும் அந்த அஷ்டமச்சனி கடுமையாக பாதிக்காது. நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலை, ஜாதகத்துடைய வலிமை, தசாபுத்தி, இதை மூணையும் வச்சு தான் நம்ம அஷ்டமச்சனி எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கா பெரிய அளவில் பாதிக்குமாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். எல்லோரும் ஒரே மாதிரி பாதிக்காது, கண்டிப்பாக இது தெரிஞ்சு கொள்ளணும். ஆகவே பயப்பட தேவையில்லை. குரு பகவானுடைய நிலையை பார்ப்போம். இப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்குங்க. 10ல் குரு இருக்கக்கூடாது, பதவி பறிபோகும், ஜென்ம குரு சிறைவாதம், இதெல்லாம் வந்து பழைய பஞ்சாங்கங்கள், அதெல்லாம் கிடையாதுங்க. ஒளிக்கிரகம் நன்மை செய்யும், இருள் கிரகம் தீமை செய்யுங்க. ரெண்டே கான்செப்ட் தான். ஒளிக்கிரகம் என்ன? குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இவங்க போகிறான். இருள் கிரகம் என்ன? சனி, ராகு, கேது கூட அதை வந்து கடுமையான கிரகம் இல்லை நம்ம எடுத்துக்கணும். செவ்வாய் அது நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், அப்படி எடுத்துக்கிடுங்க. ஆனால் இந்த கிரகம் பூரா வெளிச்சம் பற்றி நன்மை செய்யும். இப்படிலாம் நம்ம எடுத்துக்கிறணும். ஒரே மாதிரி ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் ஜோதிடத்தை நம்ம எடுத்தோம்னா பலன்கள் வராது. ஆக குரு பகவான் வந்து 10ல் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம் அனைத்தும் ஒளி, வருமானம், பேசி பிழைக்கும் வாத்தியார்கள், வக்கீல் அனைத்துடைய தொழிலும் சிறக்கும். 4ஆம் இடம் தாயார், தன் சுகம், கல்வி, வீடு, வாகனங்கள் அனைத்தும் சிறக்கும். 6ஆம் இடம் வேலை, 10 தொழில், 6 வேலை. தொழில் ஸ்தானத்திலிருந்து வேலை ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலும் வேலையும் செய்பவர்கள் 75% பேர் தான். நான் சொல்கிறது மிகுந்த யோக அமைப்புகள் யாரையுமே பார்க்க மாட்டாங்களே, அந்த நடுத்தரமான அமைப்புகள் இது கண்டிப்பாக வேலையும் தொழிலும் ஒரு வருஷம் நன்றாக நடக்கும்.
அஷ்டமச்சனி நடக்குதுன்ட்டேன். அப்போ காலபைரவரை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தொடர்ச்சியாக வழிபட 25 வருடம் முழுக்க வழிபட உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி கடுமையான அமைப்பை குறைத்து கொள்ளும் அல்லது அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து ராகு, 9ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. 9ஆம் இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இருள் கிரகம் இருக்கக்கூடாது தான். 9ல் கேது இருந்தால் ஞானம் வரும். ராகு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு நல்லா இருக்காருல்ல. இப்போ ராகு திசை நடந்தால் தான் நம்ம பயப்படணும். ராகு குருவோட வீட்டில் தான் இருக்கார், கெடுதல் ரொம்ப செய்ய மாட்டார். கேது 3ஆம் இடத்துல இருக்காருங்க. முயற்சி கொஞ்சம் துரிதப்படுத்தணும். கேது வந்து ராகு மாதிரி கடுமையான பலன்களை செய்ய மாட்டார். அந்த மாதிரி அமைப்புங்க. நீங்கள் வந்து அஷ்டமச்சனினால கண்டிப்பான பரிகாரம் காலபைரவருக்கு எண்ணெய் தீபம், அது போதும், சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நன்றாக அமைய வாழ்த்துகிறேன். இது நீங்கள் இந்த சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். subscribe செய்தால் தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுடைய பார்வைக்கு வரும். இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள்லாம் தர இருக்கிறேன், பாருங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அடிப்படை ஜாதகத்தையும் கோல்சாரத்தையும் இணைத்து இப்போ தான் பலன் சொல்ல முடியும். தெளிவாக பலன் சொல்லலாம் கட்டண முறையிலே. நாளை சிம்ம ராசிக்கான பலன்களை 2026ஆம் ஆண்டு அவர்களுக்கு என்ன செய்யும் என்பதை ஜாதக அமைப்பின்படி நல்ல நல்ல முறையில் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிஷாச்சாரியா ஜோதிடபானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.